வணக்கம். திரட்டு பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு இது ஒரு மெத்தடு. இப்போ இட்லி அரிசி அரைக்கிறேன். அதிலேருந்து ஒரு தேவையான அளவு ஒரு பவுலில் அரிசி மாவு எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நம்ம திரட்டு பால் செய்ய போகிறோம். இப்போ எப்பயும் இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரிசி மாவு அரைச்சிருக்கிறோம். இதுலேருந்து ஒரு கைப்பிடி தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக மாவு அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவில் தான் கப்பில் நான் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், மீதி மாவு நான் இட்லிக்கு கரைச்சி வச்சுட்டேன். நம்ம இட்லி மாவு அரைக்கும் போதே அந்த இட்லி அரிசி மாவுலேருந்து எடுத்தே நம்ம வந்து இந்த பால் கொழுக்கட்டை, இந்த திரட்டு பால் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செய்யலாம். திடீர்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவை வந்து இந்த இட்லி அரிசியில் அரைச்ச மாவு தான். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இந்த இட்லி மாவு எடுத்து வச்சோம் கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு. இப்போ இதை வந்து இதில் நான் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் போட்டு இதில் எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் டைட்டாக இருக்கும். அதே மாதிரி ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி புழுங்கல் அரிசியில் பால் கொழுக்கட்டை தான் செட்டிநாட்டிலலாம் செய்வாங்க. செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் இந்த இடியாப்ப மாவுலேயே செய்துட்டு அதிலே போடுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். நம்ம இட்லி மாவு அரைக்கும் போது அந்த அரிசி மாவுலேருந்து ஒரு கரண்டி அரிசி மாவு எடுத்து செஞ்சிங்கனாலே 3 பேர்கிட்ட அழகாக சாப்பிடலாம். இப்போ குழந்தைங்களும் அதை நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாம் நல்லா எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம உறிஞ்சிட்டு இந்த அளவு இருக்கணும். நம்ம தட்டை புழுங்கல் அரிசி தட்டை சேரும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதிலேருந்து இப்போ ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி கையில் கிள்ளி அரிசி அளவு தான் செய்வாங்க. இதான் இப்படி தான் செய்வாங்க. நம்ம வந்து இப்போ நம்ம சௌரியத்துக்காக அதை பெருசாக்கிக்கிட்டோம். இது கொஞ்சம் மெனக்கடுற வேலை தான். ஆனாலும் இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பண்ணி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டை சின்னதாக செஞ்சு போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் ரவுண்டாக போடலாம், அப்படி எது வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதை ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இதே மாதிரியே தான் நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இதுதான் பால் கொழுக்கட்டை, திரட்டு பால், செட்டிநாடு ஸ்டைல். இதுதான் அரிசி அளவுக்கு மெலிசாக போடுவாங்க அவங்கெல்லாம். சூப்பராக இருக்கும். இப்போ இதேமாரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த வெள்ளை துணியிலே போட்டதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நான் வந்து இந்த மாதிரி திரட்டி இந்த மாதிரி ஒரு க்ரீன் தட்டில் போடுற பாருங்கள். இப்படி தான் நம்ம எல்லாமே நம்ம வந்து எல்லாம் இல்லை வீட்டில் லீவில் குழந்தைங்களாம் வந்திருக்கும்போது இப்படிலாம் செய்வோம். அப்போ எல்லா குழந்தைங்களையும் கூப்பிட்டு எல்லாம் பசங்க எல்லாம் கை கால்லாம் கழுவிட்டு சுத்தமாக வந்து உக்காந்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு வாட்டி இது மாதிரிலாம் செய்வோம். எங்கள் அக்கா பசங்கள்லாம் வந்திருக்கும் போதெல்லாம் இப்படிலாம் பண்ணி கொடுப்பேன். அவங்கெல்லாம் ஆள் ஆளுக்கு எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் உக்காந்துக்கிட்டு இது மாதிரி திரட்டி கொடுப்பாங்க. உடனே டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸு ரெசிபியாக இருக்கும். ஈவினிங்கில் இதே மாதிரி எல்லாமே நம்ம தேவையான அளவு பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக உருட்டை வருது பாருங்கள், சூப்பராக வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் வந்து அழுத்தமே இல்லாமல் ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை. புழுங்கலரிசி இட்லி அரிசி மாவு, அது நீங்கள் ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பச்சை அரிசியில் இடியாப்ப அரிசியில் செய்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு துணியில் போட்டு வச்சிங்கன்னா உணர்ந்துருச்சுன்னா இதுக்கப்புறம் நம்மளுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே உணரட்டும், இதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே நம்ம இதை உணர வச்சுருக்கிறோம். இப்போ அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். இதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா சூடு ஏறட்டும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நல்லா வந்து அடுப்பில் பாத்திரத்தில் சூடு ஏறட்டும். தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த திரட்டி வச்சுருக்க திரட்டு பால் கொழுக்கட்டையை அரிசி மாவை இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போது அந்த தண்ணியிலே அது வேகட்டும். இப்போ இது வெந்த பிறகு நம்ம இது ஒன்றுமே பண்ணக்கூடாது. இப்போ இந்த தண்ணியிலே கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட அப்படியே விட்டுட்டேன். தண்ணியிலே நல்லா இந்த பால் கொழுக்கட்டை எல்லாம் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யோ இல்லை ஆயில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த பால் வந்து இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு இந்த பால் வந்து சுண்டி இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை. விநாயகருக்கு பிடிச்சமான பால் கொழுக்கட்டை, ஒரிஜினல் செட்டிநாடு ஸ்டைல் பால் கொழுக்கட்டை இதுதான். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் வந்து இது தேவையான அளவு நம்ம இனிப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து வெல்லம் வேணும்னா நீங்கள் வெல்லம் வந்து கரைச்சி வடிகட்டி பால் ஆறின பிறகு தான் சேர்க்கணும். நான் வந்து சர்க்கரை தான் எப்பயுமே சேர்ப்பேன். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வெள்ளை கலரில் இனிப்பு பொருள் வைக்கணுன்றதுனால இப்போ இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்குறேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது தான் இதோடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து நீங்கள் சேர்க்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ சுகர் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கப்பு அளவு சேர்த்துருக்கேன். ஸ்வீட் ரொம்ப வேணாம் அப்படின்றதுனால ஏலக்காய் இந்த மாதிரி பொடி போட்டோம். இப்போ நம்ம இதில் முந்திரி திராட்சை வேணும்னா வறுத்து சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும்.
அவ்வளோதான், சூப்பர். நமக்கு செட்டிநாடு ஸ்டைல் பால் கொழுக்கட்டை, திரட்டு பால், பால் கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் விநாயகருக்கு பிடிச்சமான பால் கொழுக்கட்டை, திரட்டு பால் இந்த மாதிரி ஒரு வகையிலையும் செய்யலாம், நிறைய வகையில் செய்யலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் மெத்தடு திரட்டு பாலுன்றது நாங்கள் இந்த மாதிரி கைகளால் திரட்டி தான் போடுவோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வந்து நம்மளோட விருப்பம். இதெல்லாம் அதில் சேர்க்கறது, முந்திரி, பாதாம், பிஸ்தா, வெள்ளரி விதை இந்த மாதிரி எல்லாம் நம்ம சேர்த்துக்கிறது நம்மளோட விருப்பம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.